நான் சொல்கிறது புதுசாலாம் இது கண்டுபிடிச்சி சொல்லலைங்க, இது ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸ் நமக்கு தெரியல. சயின்ஸ் அறிவியல் உண்மைன்னு சொல்லலாம், இது ஒரு பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஆன்மீகத்தின் உண்மை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி லாவே இதுதான். இதை நம்ம அடாப்ட் பண்ணுறதில்ல. அதனால தான் நம்ம அந்த பிஸ்னஸ்லேயோ அந்த வேலையிலையோ ஃபெயிலியர் ஆகிறோம். அந்த 3 விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. 200% எஃபோர்ட் போட்டாலும் அந்த பிஸ்னஸ்லேயோ அந்த வேலையிலையோ உங்களுக்கு அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், இல்லைன்னா ஜீரோவாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்கிறீங்களோ எந்த வேலை செய்கிறீங்களோ ஃபஸ்ட்டு கேம் ப்ராசஸ். ஒரு வேலையை ஒரு தொழிலை ஜஸ்ட்டு ஒரு கேமாக, ஒரு விளையாட்டாக, ரொம்ப சந்தோஷமாக, நல்ல ஒரு அன்பாக, நல்ல ஒரு வேகமாக, உத்தியோகமாக நீங்கள் வேலை செய்யுங்க. ரெண்டாவது விஷயம் மைண்டு ப்ராசஸ். மைண்டு ப்ராசஸில் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒன்ஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க், உங்களோட உழைப்பை கம்மியாக கொடுத்தீங்கனாலே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். மூணாவது முக்கியமான விஷயம், அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க. அதாவது எல்லாருமே வேலை செய்கிறோம், எல்லாருமே ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம். ஏதோ நம்ம ஒரு வேலை செய்யும் பொழுது ஒரு நல்ல ப்ரொமோஷன், நம்ம தொகை நம்ம என்ன தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாக வந்தால் சந்தோஷம்தான் படுவோம். ஒரு வேலை செய்கிற இடத்துல நம்ம கீழே இருக்கிறவங்களாம் ப்ரொமோஷன் ஆகிட்டு போகிறாங்க, பட் நம்ம அதே இடத்துல இருக்கிறவங்க போது ஒரு வருத்தங்கள் வேதனைகள் ஏற்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் என்ன தான் சார் செய்கிறது, என்ன வழிகள் தெரியல. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் செய்வோம். எல்லாருமே பிஸ்னஸ் செய்கிறது ஒரு லாபத்துக்காக தான் வேலை செய்கிறோம். யாருமே நஷ்டப்படணுன்ட்டு யாருமே பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. பார்த்தீங்கன்னா நம்மளால் தொடர்ந்து அந்த பிஸ்னஸை செய்யவே முடியாது. ஆனால் அதே பிஸ்னஸை இன்னொருத்தன் நல்லா சக்ஸஸாக பண்ணிகிட்ருக்கான். ஏன் நம்மளால் அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் கொண்டு வர முடியல? கடன் மட்டும் அதிகமாகிட்டே இருக்குது, நான் எங்கே மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோங்க. அதாவது இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் தாங்க செயல்பட்டுருக்கேன். சிறப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் புரிதல் தன்மை என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட நான் பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம். இன்கேஸ் ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு ரிமைண்டர் மெசேஜ் கொடுங்க, நலமாக பேசுகிறேன். சொல்யூஷன் நோக்கி பயணம் செய்யலாம். கட்டணம் எதுவும் இல்லை. ஓகேங்களா சார்? நான் பிஸ்னஸில் சக்ஸஸ் ஆகணும், வேலை செய்கிற இடத்துல நான் சக்ஸஸ் ஆகணும், எனக்கு ப்ரொமோஷன் வரணும், எல்லாமே நான் ஒரு அப்ரிஷியேட் பண்ணணும், என்ன செய்யலாம்? ஒரு உண்மை நமக்கு தெரியலைங்க. நான் சொல்கிறது புதுசாலாம் இது கண்டுபிடிச்சி சொல்லலைங்க, இது ஒரு சயின்ஸ். இந்த சயின்ஸ் நமக்கு தெரியல. சயின்ஸ் அறிவியல் உண்மைன்னு சொல்லலாம், இது ஒரு பிரபஞ்ச விதிகள் அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஆன்மீகத்தின் உண்மை அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி லாவே இதுதான்.
இதை நம்ம அடாப்ட் பண்ணுறதில்ல. அதனால தான் நம்ம அந்த பிஸ்னஸ்லேயோ அந்த வேலையிலையோ ஃபெயிலியர் ஆகிறோம். அந்த 3 விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் கேம் ப்ராசஸ் அல்லது கேம் பிளான். கேம்னா என்னங்க? விளையாட்டு. ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னா நாம் எப்படிங்க விளையாடுவோம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டு நீங்கள் விளையாடுறீங்க, எப்படி விளையாடுவீங்க? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அந்த விளையாட்டு, எப்படி விளையாடுவீங்க? நல்லா ஒரு உற்சாகமாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு ஆர்வமாக, ஒரு வேகமாக, ஒரு கவனமாக, என்னென்ன அதுக்கு புரிதல் தன்மையோட என்னென்ன இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேகமாக அந்த விளையாட்டை விளையாடுவோம். அதுக்கு பேர் தான் அந்த கேம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அந்த கேமில் நீங்கள் ஜெயிப்பீங்களா, தோக்க முடியுமா? ரெண்டுமே நடக்கும். ஏன்னா கேமுன்னா யாரோ ஒருத்தர் ஜெயிக்கணும், யாரோ ஒருத்தர் தோக்கணும். அதுக்கு பேர் தான் கேம். ஓகேங்களா? அடுத்த தடவை அந்த கேமில் தோத்துட்டீங்க, என்ன பண்ணுவீங்க? அடுத்த தடவை விளையாடும் பொழுது இன்னும் அதிக ஆர்வத்தோட, அதிக உத்வேகத்தோட, போன தடவை என்னென்ன நம்ம தப்பு செஞ்சோமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணிவிட்டு வேறு என்ன என்ன யுத்திகள் எல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு செயல்பட்டு கட்டாயம் நீங்கள் அந்த கேமில் ஜெயிப்பீங்க. கரெக்டாக? இதுதானே உண்மை. ஸோ இந்த ப்ராசஸை உங்கள் வாழ்க்கைக்கு, உங்கள் வேலைக்கும் தொழிலுக்கும் செயல்படுத்துங்க. செயல்பட்டால் நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். நம்மளாம் என்ன தெரியுங்களா, ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோன்னா சக்ஸஸ் ஆகணும், ஃபெயிலியர் ஆகக்கூடாது, நஷ்டம் வந்துடக்கூடாது, இப்படியே வேலை செஞ்சிட்ருக்கோம். அப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, இப்படி ஆகிட்டா என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு பய உணர்வுலேயே நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கட்டாயம் நீங்கள் ஜெயிக்க முடியாது. ஒரு விளையாட்டை எப்படி விளையாடுறீங்களோ அதே மாதிரி உங்களோட வேலை, உங்களோட அந்த தொழிலை நீங்கள் செயல்படுத்துங்க. அதுக்குன்ட்டு நான் சொல்கிற மாதிரி விளையாட்டாக செய்ய சொல்ல, விளையாட்டுனா அந்த விளையாட்டில் உங்களுக்கு எவ்வளோ ஈடுபாடு இருக்குமோ அந்த ஆர்வம், அந்த உங்களுக்கு அந்த வேகம், அந்த சந்தோஷம், அந்த யுத்திகள் என்னென்ன நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களோ, ஒன்ஸ் தோத்துட்டா கூட அடுத்த தடவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்களா, அந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையில் உங்கள் தொழிலில் நீங்கள் செயல்பட்டால் சக்ஸஸுங்க. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற வேலையை, நீங்கள் செய்கிற பிஸ்னஸை இன்னொருத்தர் செய்கிறாரு, அவர் சக்ஸஸ் ஆகிறாரு, ஏன் நம்ம ஆகலை? காரணம் இதுதாங்க. ஸோ எந்த ஒரு தொழிலாகட்டும், எந்த ஒரு வேலையாகட்டும், ஒரு கேம் ப்ராசஸில் நீங்கள் செயல்படுத்தினா 100% ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் நீங்கள் ஜெயிச்சிடலாம். ரெண்டாவது ஸ்டெப் மைண்டு ப்ராசஸ். மைண்டு ப்ராசஸை பற்றி ஒரு புரிதல் தன்மை நமக்கு வேணுங்க. மைண்டுன்னா என்னங்க? நம்மளோட மனநிலை. எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னாங்க, நான் 24 மணி நேரமும் அந்த தொழிலுக்காகவே நான் உழைக்கிறேன் சார், இன்னாலும் என்னால் ஜெயிக்க முடியல சார், என்னோடய சிந்தனைகள், என்னோடய செயல்பாடுகள் எல்லாமே அந்த பிஸ்னஸ், அந்த வேலையை பற்றி தான் சார் இருக்கேன், இருந்தாலும் எனக்கு ப்ரொமோஷன் வரல சார், எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை சார், நான் நினச்ச சம்பளம் வரல சார், நான் நினச்ச லாபம் வரல சார், என்னால் கடனை கூட கட்ட முடியல சார், ரொம்ப டார்ச்சராக இருக்குது, கடன்காரங்கெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க. சொல்கிறோமா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மைண்டு ப்ராசஸை பற்றி, இந்த மனநிலை பற்றிய புரிதல் தன்மை நமக்கு இல்லை. அதாவதுங்க, இந்த மனசு எப்படி ஆக்டிவிட்டி பண்ணுதுன்னாங்க, இந்த மனசில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவிட்டியும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும். எல்லாருக்குமே தெரியும் எது பாசிட்டிவிட்டி எது நெகட்டிவிட்டின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஸோ நீங்கள் நெகட்டிவிட்டியிலிருந்து 100% 200% எஃபோர்ட் போட்டாலும் அந்த பிஸ்னஸ்லேயோ அந்த வேலையிலையோ உங்களுக்கு அவுட்புட் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், இல்லைன்னா ஜீரோவாக தான் இருக்கும். புரியுதுங்களா நான் சொல்கிறது? நல்லா கவனிங்க. ஒரு நெகட்டிவிட்டி மைண்ட் செட்டோட, ஒரு எதிர்மறையான எண்ணங்களோட ஒரு பிஸ்னஸ் நீங்கள் செய்யும் பொழுது எவ்வளோ தான் இன்புட், உங்களோட எஃபர்ட் 24 ஹவர்ஸ் உங்களோட எஃபர்ட்டை போட்டாலும் உங்களோட அவுட்புட் ஒன்றா ஜீரோவாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப கம்மியாக 20% 30% தான் இருக்கும். அதே நீங்கள் பாசிட்டிவிட்டியோட, உங்கள் மனசை பாசிட்டிவிட்டியோடு வச்சுட்டு ஸ்மார்ட் எஃபர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஸ்மார்ட் ஜாப். இப்போல்லாம் அப்படி தான். அதாவது கொஞ்ச நேரம் வேலை செஞ்சால் போதும், 8 மணி நேரம்லாம் நீங்கள் உழைக்க வேண்டியதில்லை, 24 மணி நேரம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதில்லை. ஸ்மார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணால் 100% தட்டி தூக்கலாங்க. புரியுதுங்களா? நீங்கள் வேணால் பாருங்கள், உங்களை சுற்றி இருக்கிற பழைய பிஸ்னஸ் மேன், கோடீஸ்வரன்கள் அவனெலாம் பாருங்கள், வேலை செய்கிற நேரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதேமாதிரி அவன்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாத்தையுமே ஈஸியாக மேனேஜ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் நம்மக்கிட்ட 4 பேர் வேலை செய்வாங்க, அதையே வச்சு மேனேஜ் பண்ண முடியாது. லேபர் ப்ராப்ளம் சார், என்ன செய்கிறதுன்னு தெரில சார், எல்லாமே இருக்குது சார், ஆளுங்க வரதுனால என்னால் செய்ய முடியலன்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கிறது நம்ம தான். காரணம் என்ன? உங்ககிட்ட நெகட்டிவிட்டி இருக்குது, அவங்ககிட்ட பாசிட்டிவிட்டி இருக்குது, இவ்வளோதாங்க. இதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்ஸ் பாசிட்டிவிட்டியாக இருந்து ஸ்மார்ட் எஃபர்ட் போடுங்க, 100% ரிசல்ட் வரும். நீங்கள் அந்த வேலையில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை விட சூப்பராக செயல்படுத்தலாம். அந்த பிஸ்னஸில் எப்படி சக்ஸஸ் பண்ணலாம்னு நினச்சிங்களோ அதை விட 100% சக்ஸஸ் பண்ணலாம். இவ்வளோ தாங்க ஃபார்முலா. இன்னும் சொல்கிறேன், ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க, இன்னொருத்தரும் ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறாரு. அவர் ஏன் சக்ஸஸ் ஆகிறாரு, நீங்கள் ஏன் ஃபெயிலியர் ஆகிறீங்க? கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற தொழிலையும் மற்றவங்க எப்படி தொழில் செய்கிறாங்கங்கிறத கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா இந்த உண்மைத்தன்மை புரியும். சரி சார், இந்த மைண்ட் ப்ராசஸில் எப்படி சார் நான் பாசிட்டிவிட்டியாக வச்சுக்கிறது? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம்னா ஃபஸ்ட்டு நம்ம ரசித்து பிடிச்சி தான் நம்ம செய்கிறோம். ஆல்ரெடி சொல்லிட்டேன் கேம் பிளான். அந்த கேம் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்திட்டு இதுக்கு வாங்க. என்ன பண்ணலான்னா, நீங்கள் இறைவன்கிட்டயோ இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்திக்கிட்டேயோ எப்படி நம்ம கேட்கலான்னா, இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுக்குற சூழ்நிலையை சிறப்பாக கொடுத்துருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், எனக்கு நிறைய லாபம் வந்துட்டுருக்கு, இறைவனுக்கு நன்றி, நானும் சந்தோஷமாக இருக்கேன், என்கிட்ட வேலை செய்கிறவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க அப்படிங்கிற பாசிட்டிவிட்டியை நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். இந்த பாசிட்டிவிட்டி எதுக்காக க்ரியேட் பண்ணால், உங்கள் மனசு ஃபஸ்ட்டு நம்பணும். அந்த மனசு நம்புச்சுன்னா இந்த செயல்பாடுகள் பாசிட்டிவாக நடக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு இதுங்க, ஒரு வருத்தங்கள் வேதனைகள் யார் மேலேயாவது வீட்டில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், பிஸ்னஸ்க்கு சம்மந்தமில்லாத ஆட்கள் மேலே கூட உங்களுக்கு வருத்தங்கள் வேதனைகள் துக்கங்கள் இருக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அதை கிளியர் பண்ணிவிட்டு இந்த அஃபர்மேஷன் போடுங்க, நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். என்ன சார் வீட்டில் சண்டை, அதுக்கும் இதுக்கும் என்ன சார் சம்பந்தம்? 100% இருக்குது. சண்டை இருந்தாலும் மனதளவில் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக இருக்கணும். அதுக்கு இப்போது கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், அந்த வருத்தங்கள் வேதனைகளை எப்படி கிளியர் பண்ணலான்னா சிம்பிளான ஒரு அஃபர்மேஷன் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஏதோ ஒருத்தரோட உங்களுக்கு ஒரு மனக்கசப்புக்கள், ஒரு நம்பிக்கை துரோகங்கள் ஏதோ ஒன்று இருக்குது, ஓகேங்களா? அதை எப்படி கிளியர் பண்ணலான்னா, இப்போ அந்த இன்சிடெண்ட்டை கொஞ்சம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளோட பங்கு அதில் கட்டாயம் இருக்கும். நம்ம பங்கு இல்லாமல் அந்த பிரச்சனையே வந்திருக்காதுங்க. கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஓகே, இறைவனர்களால் சில சிறப்பு குறைவான விஷயங்களை நான் செஞ்சுட்டேன், I am extremely sorry சொல்லுங்கள். அவங்கள நினச்சி சொல்லுங்கள். நீங்களும் வேணும்ன்ட்டு செய்யலை, ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் பண்ணிட்டீங்க, காட் பிளஸ் you, இறைவனர்களால் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உங்கள் பிஸ்னஸ்க்கு உங்கள் வேலைக்கு நான் சொல்கிற இந்த ரெண்டாவது அஃபர்மேஷன் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்க, நான் சந்தோஷப்படுற மாதிரி எனக்கு ஒரு அற்புதமான வேலை, அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுக்குற சூழ்நிலையை அற்புதமாக உருவாக்கிட்டே இருக்கீங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் செயல்படுத்த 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 உங்கள் மனசு ஒன்ஸ் கேட்க கேட்க நீங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறிடுவீங்க. ஒன்ஸ் நீங்கள் பாசிட்டிவிட்டியாக மாறிட்டீங்கன்னா உங்களோட எஃபோர்ட் பார்த்தீங்கன்னா குறைவான எஃபோர்ட், அதுதான் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலே 100% நீங்கள் பிஸ்னஸில் சக்ஸஸ் அடைஞ்சிடலாம். எல்லா பிஸ்னஸ் மேனும் இந்த ஃபார்முலா தான் அடாப்ட் பண்ணுறாங்க. நமக்கு தான் இந்த ஃபார்முலா தெரியல, சிறப்பாக அடாப்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? மூணாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். சார் கேம் ப்ராசஸ் எனக்கு தெரிஞ்சிருச்சு சார், மைண்டு ப்ராசஸ் எனக்கு தெரிஞ்சிருச்சு சார், சிறப்பாக செயல்படுத்துகிறேன் சார், ஆனாலும் எனக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது சார், என்னால் கடனை கட்ட முடியலன்னா அந்த டார்கெட் ப்ராசஸ், மூணாவது விஷயம் டார்கெட் ப்ராசஸ், அந்த இடத்துல ஃபெயிலியர் ஆகாதீங்க. டார்கெட் ப்ராசஸ்னால் என்னங்க, நம்மளோட இலக்கு. எல்லாருக்குமே ஒரு இலக்குன்னு ஒன்று இருக்குங்க. ஒரு வேலை செஞ்சாலும் சரி, ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, நம்ம ஒரு இலக்கை வச்சுருப்போம். அந்த இலக்கு ப்ராசஸில் நம்ம எந்த இடத்துல தோக்குறோன்னா, இது நமக்கு செய்யணும், இந்த மாதிரி நம்ம செய்யணும்னு ஒரு இலக்கு அங்கே வரும் பொழுது நம்ம மனசு என்ன சொல்லுதுன்னா, இது நம்மளால் செய்ய முடியுமா, இது நீ ஒர்த்தா, இது உன்னால் கட்டாயம் செய்ய முடியுமா, உனக்கு நம்பிக்கை இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் உங்கள் மனசுலேருந்து உள்ளே வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் மைண்டை இன்னும் பாசிட்டிவிட்டியாக ஆக்கலை. புரியுதுங்களா நான் சொல்கிறது? அந்த ரெண்டாவது ப்ராசஸை நீங்கள் கரெக்டாக செய்யாதனால தான் இந்த கேள்விகள்லாம் வருது. இந்த கேள்விகள்லாம் இருக்கிறதுனால, இல்லை சார் நான் கரெக்டாக தான் பண்ணுறேன்னு நினச்சிட்டு இந்த டார்கெட் ப்ராசஸை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எங்கே போய் ஃபெயிலியர் ஆகும்னா, ஒரு ஆர்டர் வரும், ஒரு 5 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வருது, உங்களுக்கு பெரிய ஆர்டராக இருக்கே, சரி நம்ம வேலையை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துருவீங்க. கடைசியில் பார்த்தா அதோட பேமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு கரெக்டாக வராது. காரணம் என்னென்னா, நீங்கள் நல்லா வேலை செஞ்சு கொடுக்கணுன்னு தான் எடுத்தீங்க, கரெக்டு. இதே அந்த மைண்டு ப்ராசஸை கரெக்டாக நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஆர்டர் வரும் பொழுதே நம்ம மனசுக்கு இன்ட்யூஷன் சொல்லும், இந்த ஆர்டர் நமக்கு தேவையில்லை, இந்த கிளைண்ட் நம்ம கரெக்டாக பேமெண்ட் தரமாட்டார், நம்ம வேறு ஜாப் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் லைக் that நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. புரியுதுங்களா? அந்த டார்கெட் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது எந்த இடத்துல நம்ம அஃபெக்ட் ஆகிறோன்னா, இந்த டார்கெட் ப்ராசஸை அஃபெக்ட் பண்ணுறதே ஆசை.
அந்த ஆசை வந்து 5 கோடி ரூபா வேலைடா, ஏன்டா இது செஞ்சால் ஒரு 10% ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிற ஆசை முன்னால் வந்து நிற்கும் பொழுது அந்த வேலையை எடுத்துடுறீங்க. கடைசியில் சார் எனக்கு பேமெண்ட் வரல சார், நான் என்ன செய்கிறதுனே தெரில சார், நான் பாசிட்டிவிட்டியாக தான் இருந்தேன். ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்கிறீங்களோ, எந்த வேலை செய்கிறீங்களோ, ஃபஸ்ட்டு கேம் ப்ராசஸ். ஒரு வேலையை, ஒரு தொழிலை ஜஸ்ட்டு ஒரு கேமாக, ஒரு விளையாட்டாக, ரொம்ப சந்தோஷமாக, நல்ல ஒரு அன்பாக, நல்ல ஒரு வேகமாக, உத்வேகமாக நீங்கள் வேலை செய்யுங்க. ரெண்டாவது விஷயம் மைண்டு ப்ராசஸ். மைண்டு ப்ராசஸில் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஒன்ஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க், உங்களோட உழைப்பை கம்மியாக கொடுத்தீங்கனாலே நீங்கள் சக்ஸஸ் ஆகிடலாம். மூணாவது முக்கியமான விஷயம் டார்கெட் ப்ராசஸ். அந்த டார்கெட் ப்ராசஸில் ஆசையை உள்ளே கொண்டு வர வேணாம். ஆசையை உள்ளே கொண்டு வராமல் இருந்தீங்கன்னா ஒன்ஸ் உங்கள் மனசு அந்த இன்டியூஷன்னு சொல்லுவாங்க, அந்த 5 கோடி ரூபா ஆர்டர் வரும்பொழுதே உங்கள் மனசு சொல்லும், இல்லை இந்த வேலை வேண்டாம் சிவா, இது வேண்டாம், நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஜம்ப் ஆகிடுவீங்க. அந்த ஸ்டேட்டுக்கு எப்போ வரீங்களோ அதுக்கப்புறம் நீங்கள் சக்ஸஸ் தான். நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, பெரிய பெரிய வேலையெல்லாம் வந்திருக்கும், வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க. காரணம் என்னென்னா அவங்க இந்த 3 ப்ராசஸை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த டார்கெட் ப்ராசஸில் அந்த ஆசைங்கிறத அவங்க எப்போவுமே வச்சுக்க மாட்டாங்க. இந்த வேலை செய்கிறதுனால இந்த கிளைண்ட் நல்லவரா, இல்லை இந்த வேலையை நம்ம பண்ணலாமா, நமக்கு இந்த ப்ராஃபிட் சாட்டிஸ்ஃபைடாக நம்ம பண்ண முடியுமா, அதாவது வேலை செய்கிறது லாபத்துக்காக மட்டும் இல்லைங்க, நம்ம இன்ட்ரெஸ்ட்டோட சாட்டிஸ்ஃபைடாக நம்மளால் சர்வீஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத நம்ம மனசு இன்ட்யூஷன் மூலமாக சொல்லும். அது எப்போ சொல்லும்னா, நீங்கள் செய்கிற வேலையை, நீங்கள் செய்கிற தொழிலை, கேம் ப்ராசஸ், மைண்டு ப்ராசஸை சக்ஸஸாக நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த டார்கெட் ப்ராசஸ்லையும் நீங்கள் தட்டி தூக்கலாம். இந்த 3 ப்ராசஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற வேலையில், தொழிலில் 100% ஜெயிக்கலாம். இவ்வளோதாங்க ஃபார்முலா. இதை ஏதாவது செயல்படுத்துறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், நலமாக பேசலாம். இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருக்கோம், ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேங்க. நான் சொன்னது இது ஒரு சயின்ஸ், ஓகேங்களா? இதுதாங்க ஸ்பிரிச்சுவாலிட்டி, இதுதான் ஒரு இயற்கையின் சட்டம். ஸோ அந்த பிஸ்னஸ் ஒரு வேலை செய்கிறதுல இது ஒரு சயின்ஸ் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கட்டாயம் உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக பேசலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.